Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதம் 13, 14, 15 இந்த 3 நாட்களுமே நமக்கு கார்த்திகை தீபம் தான். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகளில் கார்த்திகை அமாவாசையாக இருக்கட்டும், கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியாக இருக்கட்டும், பௌர்ணமி, இது எல்லாமே ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப உகந்த நாட்கள். இந்த கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திர பகவான் பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடியதும், அப்புறம் கிருத்திகா நட்சத்திரம், அப்புறம் ரோகிணி, இந்த மூன்றுமே பரணி, கிருத்திகா, ரோகிணி, இந்த மூன்றுலேயும் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறது நம்ம கார்த்திகை தீபமாக கொண்டாடுகிறோம். இந்த கார்த்திகை மாதத்தினுடைய இரவு பொழுது தேவர்களுக்கு இது பஞ்ச உஷத் காலம் அப்படின்னு சொல்கிறோம். எப்போ தட்சிணாயன காலம் ஆரம்பிச்சதோ அப்போவே இரவு பொழுது ஆரம்பிக்குது. அண்ட் இந்த கார்த்திகை மாதம், இதுக்கு அடுத்தது நமக்கு வரக்கூடிய மார்கழி, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா அந்த விடியலுக்கான ஒரு பொழுது. ஸோ இந்த கார்த்திகை மாதத்துலேயும் சரி, மார்கழி மாதத்துலேயும் சரி, தேவர்கள் இறைவனை பூஜை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ வாசலில் நம்ம இந்த மண் அகல், மண் விளக்கு இதெல்லாம் நம்ம ஏற்றி வைத்து தேவர்களையும் நம்ம ரிஷிகளையும் இறைவனையும் நம்ம பூஜை பண்ணி வீட்டுக்கு அழைத்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் என்றைக்குமே நம்ம குடும்பம் பிரகாசமாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் பண்டைய காலத்தில் பார்த்திங்கன்னா தீபாவளி கார்த்திகை மாதத்தில் தான் கொண்டாடினாங்க. ஸோ பார்வதி தேவி விரதம் இருந்து ஈசனுடன் ஒருங்கிணைந்த நாள். திருவண்ணாமலையில் தன்னுடைய இடபாகத்தை சிவபெருமான் பார்வதி தேவிக்காக கொடுத்தார். ஸோ ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாவது அப்படிங்கிறது தான். நீங்கள் இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரராக திருவண்ணாமலையில் சுவாமி வைகுண்ட வாசல் வழியாக வருவார். அங்கே பெருமாளுக்கு அங்கே வைகுண்ட வாசல் உண்டு திருவண்ணாமலையில். அந்த வைகுண்ட வாசல் வழியாக சிவபெருமான் அப்படியே ஆடிக்கிட்டே வருவார். பார்வதி அர்த்தநாரீஸ்வரர் ரூபமாக வருவார். அவர் இங்கே கீழே தீபம் ஏற்றி தான் மலையில் தீபம் ஏற்றுவாங்க. ஸோ இந்த ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகன் ஆகிறது அப்படிங்கிறது தான் அண்ணாமலை திருவண்ணாமலையினுடைய அந்த பௌர்ணமி சிறப்பே. ஸோ அன்றைய நாள் நம்ம தீபம் ஏற்றி குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யறது. அப்புறம் அதாவது பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லி விஷ்ணு கார்த்திகை, நம்ம சிவன் கார்த்திகைன்னு கொண்டாடுறோம், விஷ்ணு கார்த்திகைன்னு சொல்கிறோம். ஸோ சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபத்துக்கு வந்து சந்திரன் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சந்திரன் வந்து முழுசாக உச்சபலம் பெற்று இருக்கிறாரு. ஸோ இந்த கார்த்திகை பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி என்ன விசேஷமோ அதே மாதிரி தான் கார்த்திகை மாதத்தினுடைய பௌர்ணமியும் விசேஷம். சித்ரா பௌர்ணமியில வந்து சூரியன் உச்சபலத்தோட இருப்பார், சந்திரன் வந்து நமக்கு துலாம் ராசியில இருப்பார். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து சந்திரன் உச்சபலத்தோட இருப்பார், சூரியன் வந்து விருச்சிக ராசியில இருக்காரு. ஸோ இந்த பௌர்ணமியில நம்ம குலதெய்வ பிரார்த்தனை செய்யறது, இந்த மண்ணகல் தீபம் ஏற்றி வீடு வாசல்களில் நம்ம ஃபுல்லாக வீடு நிரம்ப நம்ம வந்து விளக்கேற்றி ஒளியேற்றி அந்த தீபத்தில் வந்து நம்ம இறைவனை காண்பது அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு. இதில் ஏன் மண் அகல் ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூதங்களில் மண்ணுக்கு வந்து பிருத்வின்னு சொல்லக்கூடிய மண் வந்து பிரதானம். நம்ம அந்த மண்ணில் தானே வாழறோம் இல்லையா? அதனால் இந்த மண்ணினால் ஆன அகல் விளக்கில் நம்ம வந்து நெய், பசும் நெய் ஊற்றி அந்த தீபம் ஏற்றும் பொழுது வீட்டுக்கு மகாலட்சுமி யோகம் வரும். எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து தெய்வம் நித்திய வாசம் பண்ணும். இந்த விளக்கு வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக கடையில் கிடைக்கிது. ஒரு எலக்ட்ரிக் லேம்ப்பு இல்லைன்னா கேண்டில் ஏற்றுறது, இதெல்லாம் வந்து சாஸ்திரோத்தமாக பார்த்தோன்னா அது வந்து ரொம்ப உகந்தது அல்ல. அதனால் மண் தீபம் தான் ஏற்றணும். நம்ம என்னதான் பெரிய வசதி வாய்ப்பு படைத்தாலும், நான் தங்கத்திலேயே தீபம் பண்ணி வாசலில் ஏற்றுறேன் அப்படின்னாலும் அதற்கு வந்து முழு பலன் கிடையாது. மண்ணகல் ஏற்றி வீட்டு வாசலில், அந்த நிலக்கால் வாசல்லையும் சரி, நம்ம வெளியில் போடுற கோலத்துலேயும் சரி, மண் தீபம் தான் ஏற்ற வேண்டும். பஞ்சபூதங்களும் நிறைந்திருக்க வேண்டும். நம்மளுடைய இல்லத்தில் பஞ்சபூதங்களினுடைய அந்த முழுமையான அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும். ஸோ நீர், நிலம், நெருப்பு, பூமி, ஆகாயம் அப்படிங்கிறது தான். பஞ்சபூதங்களும் யாருடைய பிடியில் இருக்குன்னா ஈசனினுடைய இதில் தான் இருக்குது. ஸோ பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று பேரும் சேர்ந்து இந்த மண்ணகல்ல வாசம் பண்ணுறாங்க. அந்த விளக்கு, அதில் இருக்கக்கூடிய நெய், அந்த திரி, அதில் ஏற்றக்கூடிய அந்த ஒளி, இது அனைத்துமே மும்மூர்த்திகளும் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அகல் தீபம். ஸோ இந்த ஜோதி வந்து மேலே நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, இறைவனை நோக்கி எரியக்கூடிய அந்த ஜோதியானது நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த அகந்தை, அந்த பொறாமை, நமக்கு இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், இது எல்லாம் விலகி இறைவனோட ஒன்று சேரணும். ஸோ இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மா கிட்ட போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த தீபத்தினுடைய தாத்பரியமே. இந்த கார்த்திகை மாதம் வந்து கூட பிறந்தவர்களுக்கு ரொம்ப நம்மளுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும். இப்போ சூரியன் வந்து எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயின் வீட்டில் இருக்கார். செவ்வாய் வந்து உடன் பிறந்தவர்களுக்காக இருக்கக்கூடிய கிரகம். ஸோ நம்ம உடன் பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி வந்து அக்கா தங்கச்சி நல்லா இருக்கணுங்கிறதுனால இந்த சந்திரன் உச்சபலம் பெற்று, சூரியன்னா இதை பித்ருக்காரக்கன்னு சொல்கிறோம், சந்திரனை மாத்ருக்காரக்கன்னு சொல்கிறோம். ஸோ அண்ணன் தம்பிகள் தங்களினுடைய அக்கா தங்கைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த கார்த்திகை பௌர்ணமியில் சீர் சீதனம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதனால் கார்த்திகை மாதத்தில் உடன் பிறந்தவர்களுக்கு சீதனம் கொடுத்து நெல் பொறி மற்றும் அவல் பொறி அந்த வெல்லத்தோடு சேர்ந்த அந்த பொறி உருண்டையை நம்ம நெய்வேத்தியமாக சுவாமிக்கு வைத்து குலதெய்வத்தையும் அன்றைய நாளில் நம்ம பிரார்த்தனை செய்தால் நம்மளுடைய குடும்பம் சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு ஃபேமிலியாக கூட இருக்கிறவர்களினுடைய அந்த அத்தனை பேரோடையும் ஆரோக்கியமும் நல்லா இருந்து குடும்ப ஒற்றுமை வந்து நன்றாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த கார்த்திகை மாதத்தில் தீபங்கள் ஏற்றோம். இது குத்து விளக்கு ஏற்றலாம், குத்து விளக்கு ஏற்றினா ஜோடியாக ஏற்றணும். அண்ட் மண்ணகல் வந்து சுவாமி சன்னதியில் நம்ம ஏற்றணும். எந்த காலத்துலேயும் நம்ம இரும்புனால் ஆன விளக்கு இல்லை எவர் சில்வர் விளக்கு ஏற்றக்கூடாது. குடும்ப அந்த சன்னதியில் நம்ம சுவாமிகிட்ட ஏற்றுறோன்னா அது வந்து நீங்கள் பித்தளை விளக்கு ஏற்றலாம், வெண்கல விளக்கு ஏற்றலாம், வெள்ளி விளக்கு ஏற்றலாம். எக்காரணத்து கொண்டும் நம்ம ஸ்டீல் எவர் சில்வர் விளக்கு ஏற்றக்கூடாது. இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா துளசியும் பிறந்தாள். ஸோ பெருமாளுக்கு உகந்த இந்த துளசி வந்து பிறந்தது. இவளை வந்து பிருந்தா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பெருமாளுக்கு வந்து ரொம்ப உகந்த, அதுவும் துளசி இல்லாமல் பெருமாள் இல்லை, பெருமாள் இல்லாத துளசி இல்லை. ஸோ துளசி வந்து கேட்ட வரம் வந்து என்றைக்குமே பெருமாள் கூட நித்தியவாசம் செய்யணும் அப்படிங்கிறது. அந்த துளசி பிறந்ததும் இந்த கார்த்திகை மாதத்தில் தான். இந்த கார்த்திகை பௌர்ணமியில் துளசி கல்யாணம் செய்வது மிகவும் விசேஷம். ஸோ கன்னி பெண்கள் அவங்க வீட்டில் வந்து துளசி மாடத்தில் சாயங்காலம் விளக்கேற்றி துளசிக்கு வந்து பூஜை செய்து தனக்கு விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், தனக்கு ஒரு நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு சொல்லி இந்த துளசிக்கு வந்து பூஜை செய்தால் அதுவும் இந்த பௌர்ணமியில் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும். இந்த துளசி ஸ்லோகத்திலேயே துளசி மாதா அதை தான் சொல்லியிருக்கா. நீங்கள் என்னை கேட்டு என்ன வரம் என்ன கேட்குறீங்களோ அந்த வரத்தை நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொன்னதுனால இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்று ஒரு துளசி மாடம் இல்லாதவர்கள் புதுசாக வாங்கிக்கோங்க. அழகாக ஒரு துளசி செடியை வைங்க. டெய்லி அந்த துளசிக்கு தண்ணி ஊற்றி பூஜை பண்ணுங்க. உங்கள் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக. துளசி வந்து எப்படி சுவாமிகிட்ட என்றைக்குமே நித்தியவாசம் பண்ணுறாலோ நாமளும் இறைவனினுடைய அனுகிரகத்தில் நித்தியவாசம் செய்வோம். என்ன நேர்களே, இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி எவ்வளோ விசேஷம், ஏன் நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுறோம், இந்த கார்த்திகை தீபத்தன்று நம்ம துளசியும் எப்படி வணங்கலாம் என்பதை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.